காளிகாம்பாள் கோயில் தலைமை அர்ச்சகர் மீது அமைச்சரின் தூண்டுதலின் பேரில் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாக குற்றம் சாட்டி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் டிரஸ்ட் உறுப்பினர் புகார் அளித்துள்ளார். திருமணம் செய்து கொள்வதாக கூறி பெண் தொகுப்பாளரை மோசடி செய்த வழக்கில் மண்ணடி காளிகாம்பாள் கோயில் அர்ச்சகரான கார்த்திக் முனுசாமி மீது விருகம்பாக்கம் மகளிர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த விவகாரத்தில் காளிகாம்பாள் கோயிலின் தலைமை அர்ச்சகரான காளிதாசிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கோயிலின் டிரஸ்ட் உறுப்பினராக இருந்து வரும் நிதிஷ் பாலாஜி காளிகாம்பாள் கோயிலுக்கு சென்று காளிதாஸ் பூஜை பணியில் இருந்து நீக்க வேண்டும் என கூறியதால் அவர் மீது தாக்குதல் முயற்சியும் கொலை மிரட்டல் விடுத்த சம்பவமும் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான புகாரை போலீசார் எடுக்க மறுப்பதாக குற்றம் சாட்டி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் நிதிஷ் பாலாஜி புகார் அளித்துள்ளார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர் கார்த்திக் முனுசாமி முக்கிய குற்றவாளி என்றும் அவரை காப்பாற்றுவது காளிதாஸ் எனவும் குற்றம் சாட்டினார். மேலும் அமைச்சர் ஒருவரின் தூண்டுதலின் பேரில்தான் காளிதாசை அர்ச்சகர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படவில்லை எனவும் அவர் கூறினார். அத்துடன் காளிதாசை பிடித்து விசாரித்தால் தலைமறைவாக உள்ள கார்த்திக் சிக்குவார் என்றும் தெரிவித்தார்.
வெளியே வர கார்த்திக் குற்ற முக்கியமான ஒரு குற்றவாளி. அவரை வந்து ஃபுல்லாகவே சேவ் பண்ணி வைக்கக்கூடிய காளிதாஸ் அவர் தான் நல்லா பேக்ரவுண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாரு. காளிதாஸை கம்பல்சரி நடவடிக்கை எடுக்கணும். அவர் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னாக்கா பொலிட்டிக்கல் சப்போர்ட் நிறையா இருக்க தொட்டு இன்னும் வரைக்கும் காளிகாம்பாள் கோயிலில் டெய்லி வந்து பூஜை பண்ணிட்டு தான் இருக்கார். அது இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணணும். இப்போ இருக்க அறங்காவலர் மேலேயும் இமீடியட்டாக கேஷ் ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். இப்போ இருக்க அறங்காவலர் மேலே கம்பல்சரி ஆக்ஷன் எடுக்கணும். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மேலேயும் ஆக்ஷன்ஸ் கண்டிப்பாக கம்பல்சரி எடுத்தே ஆகணும். காளிதாஸை இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணணுங்க. காளிதாஸ் மேலே விசாரணை நடத்துகிறாங்க. பட் ஆனால் அவர் கோயிலுக்கு வரக்கூடாது இதுக்கப்புறம். ஏன் அப்படி சொல்கிறேன்னாக்கா மெயின் குற்றவாளி அவர் தான். இப்போ கார்த்திகை சேவ் பண்ணி வைக்கிறதும் அவர் தான். அது எல்லாருக்குமே தெரியும், கோயிலில் தெரியும். தெரிஞ்சிருந்தும் அவர் ரொம்ப ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட்டில் இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப யூஸ் பண்ணி வெளியே வர.